Welcome to Jai lovely family. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் தெய்வ வழிபாடு வந்து எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றத வந்து ஒரு பதிவாக பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்றது அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாதம். அது மட்டும் இல்லை, குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த குலதெய்வ வழிபாடு வந்து இந்த ஆடி மாதத்தில் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா கலச வடிவத்தில் வந்து அம்மனை அம்மனையும் சரி குலதெய்வத்தையும் சரி வீட்டுக்கு வந்து அழைப்பாங்க. அந்த மாதிரி கலச வடிவம்லாம் எங்களால் வச்சு பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப எளிமையான முறையில் வீட்டில் வந்து எந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு அம்மன் வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத வந்து ஒரு பதிவாக வந்து பார்க்கலாம். இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வியாழன்கிழமை ஆடி ஒன்று வந்து பிறக்குது. அதுக்கு முதல் நாளே நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை ரூம் எல்லாமே சுத்தம் பண்ணி விளக்கெல்லாம் வந்து விளக்கி சுத்தமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி சாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் பொட்டெல்லாம் வந்து வச்சுட்டு நம்மளுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்களால் வந்து நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆடி மாதத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுறனால எல்லாமே நல்லா காரியங்கள் வந்து கைகூடி வரும். நம்ம குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. அந்த மாதிரி தான் எந்த அளவுக்கு நம்ம பூஜை ரூம் சுத்தமாக இருக்கோ அதே மாதிரி நம்ம நிலைவாசலையும் வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டோட நுழைவு வாயிலே பார்த்திங்க அப்படின்னா நிலைவாசல் தான். அந்த இடத்துல தான் நம்ம குலதெய்வங்கள் வந்து குடியிருப்பாங்க, வாசம் செய்வாங்க. அதனால் ஆடி மாதம் ஃபுல்லாகவே காலையில் கொஞ்சம் முன்னாடி எந்திரிச்சு கூட்டி தெளித்து கோலமெல்லாம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் நிலைவாசலில் வந்து பொட்டு வச்சுட்டு மா இலை தோரணம் வேப்பிலை தோரணம் இந்த மாதிரி வீட்டில் வந்து கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்களை வாங்கி அலங்காரம் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த நாளில் வந்து அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியுமா? கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த மாதத்தில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சு அவங்கள வேண்டுனாலும் நம்ம வீட்டில் வந்து அவங்க வந்து வாசம் செய்வாங்க. நம்ம வீட்டில் நிரந்தரமாக வந்து நம்ம குலதெய்வம் வந்து குடியிருப்பாங்க. எந்த ஒரு செயல் செய்யணும் அப்படின்னாலும் நம்ம குலதெய்வத்தோட அனுமதி நம்மளுக்கு எப்பயுமே வேணும். எந்த தெய்வங்களோட துணை வேணும் அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தோட துணை இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு வந்து அருள் புரிவாங்க. சரியா? அதுக்காக தான் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் உங்கள் வீட்டில் வந்து குலதெய்வத்தை வந்து வீட்டுக்கு அழைங்க, கண்டிப்பாக வருவாங்க. கலச வடிவில் வழிபாடு பண்ணுறீங்களா? பண்ணிக்கோங்க. இல்லைங்கனால எளிமையான முறையில் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சாமி படங்களை வந்து சுத்தமாக பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி அவங்கள வந்து வீட்டுக்கு அழைங்க. நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே, நீங்கள் எங்கள் கூட இருந்து எங்களுக்கு துணையாக இருந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுங்க அப்படின்னு மனதார உங்கள் தெய்வத்தோட பேரை சொல்லி அவங்கள வீட்டுக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக அவங்க உங்கள் வீடு தேடி வருவாங்க. நம்ம வீட்டில் குலதெய்வம் இருந்து நம்மளுக்கு எல்லா செல்வங்களையும் அள்ளி தருவாங்க. நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க.
எல்லா நல்லா காரியங்களும் அவங்க துணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும், சரியா? அதனால் கண்டிப்பாக வீட்டில் வந்து இந்த மாதிரி சாமி படங்கள்லாம் வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி அவங்கள மனசார வந்து நம்ம வழிபாடு வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஆடி பதினெட்டு ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாளில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா நல்ல காரியங்களும் வந்து செய்யலாம். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க ஆடி மாதம் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் ஆடி பெருக்கு அந்த நாளில் வந்து நம்ம என்ன காரியங்கள் செஞ்சாலும் அது பெருகி பெருகி கொண்டே தான் போகும். ஆடி பெருக்கு அப்படின்றது வந்து பெருக்கு நாள், நம்மளுக்கு வந்து அதிக ப அதிகமாக செல்வங்களை வந்து பெருக்கி தான் கொடுக்கும். அதனால் வந்து அந்த நாளில் எதையுமே யோசிக்காதீங்க, தாராளமாக எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு உங்களோட இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள், அம்மன் வழிபாடு எல்லாமே வந்து இந்த ஆடி பதின் ஆடி மாதத்தில் வந்து நீங்கள் செய்யலாம். ஆடி பதினெட்டு இன்னுமே சிறப்பு வாய்ந்த நாள். கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் தெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்மளால் வந்து ரொம்ப தூரம் எல்லா கோயிலுக்கு போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம வீடு பக்கத்தில் அம்மன் ஆலயம் இருக்கா, கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து தெய்வங்களை வந்து வழிபாடு வந்து பண்ணிக்கலாம். எங்களால் வந்து கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, நாங்கள் வேலைக்கு போகிறோம், எப்படி போகிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வீட்டிலேயே வந்து தாராளமாக வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம குலதெய்வம் நம்ம வீடு தேடி வந்து நம்ம கூட நம்ம வீட்டில் வந்து இருப்பாங்க. இந்த நாளை வந்து இந்த மாதத்தை வந்து தவற விட்டுறாதீங்க யாருமே. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் குலதெய்வம் நம்ம வீட்டில் வந்து குடியிருப்பாங்க. அதே மாதிரி நிலைவாசலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மா இலை தோரணம், வேப்பிலை தோரணம் இந்த மாதிரியெல்லாம் வந்து நிலைவாசலையும் வந்து அழகாக வந்து மங்களகரமாக வச்சுக்கோங்க. நம்ம வீடு எந்த அளவுக்கு மங்களகரமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து தெய்வங்கள் வந்து குடியிருப்பாங்க. கண்டிப்பாக எல்லாரும் இதை வந்து செய்யுங்க. நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும். அதே மாதிரி ஒரு சில கோயிலில் துர்க்கை அம்மன், அம்மன் கோயில் இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை டு பன்னெண்டு வந்து அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் வந்து நடக்கும். உங்களால் போய் கலந்துக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுமங்கலி பெண்கள்லாம் வந்து மஞ்சள் கயிறு, வளையல் இந்த மாதிரியெல்லாம் வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்களும் வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் வந்து கொடுங்க. ஆடி வெள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அம்மன் கோயிலும் கூழ் ஊற்றுறது இந்த மாதிரி சுமங்கலி பெண்கள் வந்து ஒரு வேண்டுதலாக என்னென்ன வேண்டியிருக்காங்களோ அந்த வேண்டுதல்லாம் வந்து நிறைவேற்றுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அம்மன் வந்து உங்களுக்கு வந்து தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே நம்ம கூடயே இருந்து நம்மளை காலம் ஃபுல்லாக வழி நடத்தி கொண்டு பாங் போவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததான் இந்த ஆடி மாதம். இந்த மாதத்தை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு வந்து அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடை வந்து பண்ணுங்கள். நம்மளுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும் இந்த ஆடி மாதத்தில் வந்து.
அதே மாதிரி உங்கள் குலதெய்வ கோயில் வந்து பக்கத்திலே இருக்குது, உங்களால் போக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆடி வெள்ளிக்கிழமையில வந்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் சக்கரை பொங்கல் வச்சு தேங்காய் பழம் அபிஷேகம் பண்ணி உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த மாதிரி வந்து குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.